நான் இல்ல, நாம நாம நாம. அப்ப வெளிப்படையாக அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்க்கணும்னா அதுக்கு புரட்சி. நீங்க நினைச்சு பாருங்க, எல்லாரையும் போல வாழ வேண்டும் என்ற கனவு முத்துக்குமாருக்கு இருந்திருக்கும்ல. எல்லாரையும் போல வாழ வேண்டும் என்ற கனவு ஐம்பதனாயிரம் வீர போராளிகளுக்கும் இருந்திருக்கும்ல ஈழதாயகத்தில். என் அரும் தம்பி தங்கைகளே, அந்த நாடு ஈழத் தமிழ் மக்களுக்கான நாடு என்று எண்ணி விடாதீர்கள். வரலாற்றின் பாதையிலே பயணியுங்கள். அது உலகெங்கும் பரவி வாழக்கூடிய பனிரெண்டு கோடி தமிழ் தேசிய மக்களின் தேசம். நீ நினைக்கிறாயடா என் உடன் பிறந்தவனே, என் தம்பி தங்கைகளே, உன்னுடைய தேசிய கீதம் இன்னைக்கு வங்க மொழியில் இருக்கிறது. உன்னுடைய தேசிய மொழி இந்தியாக மாறிக்கொண்டிருக்கிறது. நன்றாக கவனித்துக்கொள். எதுவும் உன்னிடத்தில் இல்லை. உன்னுடைய பாட்டு தெலுங்கா இருக்குது, உன்னுடைய இசை கர்நாடகமா இருக்குது, உன்னுடைய கீர்த்தனை தெலுங்கா இருக்கிறது, உன்னுடைய வழிபாடு சமஸ்கிருதமா இருக்குது. எங்கும் உன் தாய் இல்லை, உன் தமிழ் இல்லை. இதை நன்கு மறந்து விடாதே. ஆள் மனதுக்குள் எழுதி வைத்துக்கொள். இந்த சூழலில் ஈழ தாயகம் பிறந்தால் என்ன நடந்திருக்கும்? உன் தாய்மொழியிலே உன் தேசிய கீதம் பாடப்பட்டிருக்கும். உன் தாய்மொழியிலே உன் பணம் அச்சிடப்பட்டிருக்கும். உன் தாய்மொழியிலே நீ மருத்துவம், பொறியியல் எல்லாம் படிச்சிருப்ப, சட்டம் எல்லாம் படிச்சிருப்ப. நாட்டை அடையாத போதே தலைவர் மருத்துவத்தை, சட்டத்தை, பொறியியலை தமிழிலே படிக்க வைத்தவர். அதை நல்லா கவனிச்சுக்கணும் நீ. என் தலைவன் கோடிகளை கொட்டி கொடுத்தான் இல்ல, உயர்ந்த கொள்கையை கொடுத்தான். எனக்கு காசை அள்ளித்தரல, அவன் சுமந்து வந்த கனவைத்தான் எனக்கு கையளித்தான். நான் உனக்கு கடத்துறேன். அன்னை வென்றுட்டா கூடவா? இல்ல, நான் நின்றுட்டா நீ எடுத்துக்கிட்டு போ, இன்னொரு தலைமுறைக்கு கடத்து. சோந்திராத. பல ஆயிரம் ஆண்டுகளாக நமது முன்னவர்கள் தூக்கி சுமந்த கதவு எண்ணூறு ஆண்டுகளுக்கு பிறகு நாம் ஆளவே இல்லை. சேர சோழ பாண்டியரோடு நமது பேரரசு முடிஞ்சிருச்சு. வந்த காமராஜ் தமிழர் இல்லை, இந்தியர். அவர் இந்தியராகவே ஆண்டதால் தான் நமக்கு எண்ணற்ற சிக்கல்கள். நல்லா கவனிச்சுக்க. பக்தவச்சலம் இந்தியர், அதுக்கு வந்து அண்ணாதுரை திராவிடர், கருணாநிதி ரொம்ப திராவிடர். திராவிட முன்னேற்றம் என்பது என் உடன் பிறந்தவனே திருடர்கள் முன்னேற்றம். அவர்களுக்கு கொள்கை என்பது கொள்கை, கை கொள்ளுகிற அளவு கொள்கை. அடித்த கொள்ளையடித்த பணத்தை பதுக்கு ஒதுக்கு பாதுகாக்க பதவியிலே இரு. இதுதான் கதை. வேற என்ன கொள்கை இருக்கு? ஏண்டா கொள்கை வைக்கிற கூட்டத்தை நான் குத்துப்பாட்டு போட்டாடா அவ்வளவு பேரை கூட்டியிருக்கேன். நீ மாநாட்டில் காவாலியா ஏ ராவாலியா கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி அவங்க பனியனை போட்டுக்கிட்டு டாஸ்மார்க்கில் கூட்டம் நடந்துகிட்டு இருக்கும்போது கூட்டத்தை கூட்டுறதுக்கு ஏ காவாலியா ஏ காவாலியா ஆ ரா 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 அப்படின்னா வா வா வான்னு அவன் போ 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 அப்படின்னு போயிட்டு இருக்கான். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் பேச ஆரம்பிக்கும் போது மூணு சீட்டு கதை, மது மாது சூது, இது மூணையும் ஒழிக்கிறோம்னு தான் அவங்க வந்தாங்க. டேய், மதுக்கடையை எப்படி ஒழிப்ப சீமான் எப்படின்னு பாரு, குடு கொடுத்து பாரு, ஒரு அஞ்சு வருஷம் கொடுத்து பாரு, கொடுத்து பாரு, என்ன பண்றேன்னு பாரு. நீ என்ன பண்ணுவ சீமான்? அவனுக்கு ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் மது இருக்கு, ஒவ்வொரு தேசிய இனத்திற்கும் மது இருக்கு. உலகம் போற ரஷ்யானா ஓட்கா இருக்கு, அங்க சாம்பன் இருக்கு, அங்க என்ன சொல்றது, இந்த ஒவ்வொரு தே நாட்டுக்கும் ஒன்று இருக்கு, ஒயின் இருக்கு. இப்படி ஒன்று ஒன்று ஒயினை திராட்சையில தயாரிக்கிறான், உருளைக்கிழங்குல தயாரிக்கிறான், அரிசியில தயாரிக்கிறான், கோதுமையில தயாரிக்கிறான். ஒவ்வொரு நாட்டிலையும் ஒரு தேசிய மதுபானம்னு வச்சிருக்கான். நான் தமிழ் தேசியம், எனக்கு ஒரு மதுபானம் இருக்கு. என்ன மது? என்ன மது? கல்லுங்கிற வார்த்தையை தூர தள்ளு. பனம்பால் தென்னம்பால் மூலிகை சாறு. எதுக்கு கல்லு கல்லுன்னு சொல்லிட்டு இருக்கா? கல் உண்ணாமேன்னு நம்ம பாட்டன் பாடிட்டான். விடுறா, கல்லு கிடையாதுடா, பனம்பால் தென்னம்பால்ரா, மூலிகை சாறுறா. டேய், உன்ட்ட ஒண்ணு கேட்கிறேன்டா அண்ணன் உரிமையோட, இவ்வளோண்டு அருகம்புல்றா, இதை சாரை குடிச்சா ஹெல்த்ரா, உடம்புக்கு நல்லதுறாங்கிறான். ஏ கோதுமை புல்லு, இதை குடிச்சா உடம்புக்கு நல்லதுங்கிறான். பனைமரம் தென்னை மரம் எவ்வளவு பெரிய புல்லுடா, அது பாலை குடிச்சா எப்படி ஃபுல்லா இருக்கும். இங்க பாரு தம்பி, உலகத்துல எந்த மதுவை குடிச்சாலும் நீ போதும்னு சொல்ல மாட்டா ராஜா. மட்டையாயி மல்லாறு வரை குடிப்ப. ஆனா என்னோட மது இருக்குல்ல, பனம்பால் தென்னம்பால் இருக்குல்ல, ரெண்டு லிட்டருக்கு மேல தான் போதும்ன்ற. ஏன்னு கேளு, அது மது அல்ல, உணவின் ஒரு பகுதி. நீ இங்க பாரு, பணம் எவ்வளவு கொடுத்தாலும் குடு குடு குடு, தங்கம் எவ்வளவு கொடுத்தாலும் குடு குடு, வைரம் எவ்வளவு கொடுத்தாலும் குடு குடு, சாப்பாடு போடு, போதும் பெரியம்மா போதும். அப்பத்தா என்ன போதும்ன்று சொல்றது சோறு ஒன்றுதான், அதுக்கப்புறம் கல் ஒன்றுதான். நீ மதுவை குடி, இந்த பணம்பால் தென்னம்பாலை குடி, நீ எவ்வளவு பெரிய கொம்பு குடியாரம் மிடா குடியாரம் இருந்தா ரெண்டு லிட்டருக்கு மேல குடிக்க முடியாது. நீ இருநூறு ரூபா சம்பாரிச்சான்னு வச்சுக்க, ரெண்டு சொம்பு சொம்பு பத்து பத்து இருபது ரூபா, சைடிஸ் சுண்டல் வடை இல்லை ஊறுகாய், அது ஒரு பத்து ரூபா முடிஞ்சு போச்சு. ஐம்பது ரூபாய்க்குள்ள முடிச்சுட்டா மீதி நூற்றம்பதை வீட்டுக்கு கொண்டு போவேன். ஆனா இப்போ இப்ப பத்தலை, இன்னொரு கட்டிங் கொடுங்க, இன்னொரு கட்டிங் கொடுங்க, இன்னொரு கட்டிங் கொடுங்க, கட்டிங் கொடுத்துட்டு அங்கேயே படுங்க. அப்புறம் வீட்டுக்கு போங்க, காசு இல்லை, பொண்டாட்டி தாலி எத்துறது, குடிக்க காசு இல்லை, குத்திடுறது.
ஏ அதனால நாம வர்றோம், கல்லு கடையை திறக்கிறோம், பனம்பால் தென்னம்பால் மூலிகை சாறு, இதை மூடுறோம் இதை மூடுறோம். காசு விடுறா, வேற வழி இருக்குடா. பால் ஒன்பது லட்சம் கோடிக்கு பாலின் சந்தை மதிப்பு. உனக்கு ஆந்திரால வருது. அண்ணன் வந்தா நானே மாடு வளர்ப்பேன். என் முதலமைச்சர் எங்கெங்க இருக்காரு? மாட்டு பண்ணையில் நிக்கிறாருங்க கோயில்பட்டியில. ஆஹா, அங்க வாடா, நான் நெத்திய சொரிஞ்சுக்கிட்டு வாலில் இருக்க உண்ணிய பிடிங்கிட்டு வந்து பாடுறா பாடுறா. மாடு என் செல்வமடா, மாடாடா. கேடில் விழி கேடில் விழிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற இவைன்னு பாடிருக்கிறா என்னுடைய வேதம். மனிதனுக்கு கல்விதான் செல்வம், ஆனாலும் மாடும் நம் செல்வம்ன்றாரு எங்க பாட்டனார் வள்ளுவ பெருமகன். நீ ஏதோ மாடுன்னு நினைச்சிருக்க, என் உடன் பிறந்தவன்டா. உசிலம்பட்டியில வந்து பாடுறா, ரேஷன் கார்டுல அவன் பேர் இருக்கும் கருப்பு. யாரு? காலைடா. குடும்ப ஒளிப்படம் இருக்குல்ல, குடும்ப படம் இருக்குல்ல, அதுல நடுவால அவன் நின்னுக்கிறான்டா காலை. எங்க கூட பிறந்தவன். நீ நினைச்சுக்கிட்டு இருக்க ஐயாயிரம் ஆண்டுகளா எங்க கூட இருக்கான். நீ சேட்டை பண்ணிட்டு இருக்க. மாடு வளர்க்கறது கேவலம், ஆடு மாடு மேய்க்கிறது கேவலம், வேளாண்மை செய்யறது கேவலம்னா என்னையெல்லாம் கேட்கிறேன், என்னங்க படிச்சவன் விவசாயம் பார்க்கலாமுங்க, படிச்சவன் ஏன் சாப்பிடணும்? அவர் தான் படிச்சுட்டார்ல, பசிக்காம இருக்கணும்ல, படிக்காம இருக்கணும்ல. அவர் எம்ஏ எம்ஃபில், அவர் டாக்டர். டாக்டர் காலையில சாப்பிடாம கிளினிக்கு போவாரா? அப்புறம் என்ன தம்பி, என்ன தம்பி தம்பி சந்திரமண்டலத்துக்கு சந்திராய அனுப்புற விஞ்ஞானி இருக்கான்ல, அவனுக்கு சோறு எங்க அப்பன் விவசாயம் தான் அனுப்பணும் ராஜா. அதை நல்லா கவனிச்சுக்கணும் ராஜா. நீ நிலத்துக்கு முன்னாடி போய் நான் யார் தெரியுமில, சந்திரமண்டலத்துக்கு சந்திராயன் அனுப்புற சயின்டிஸ்ட், ஏ போய் அங்க தின்னுவான். தம்பி, அண்ணனை தவிர யாரும் உனக்கு அக்கறையா சொல்லிக் கொடுக்க மாட்டான் தம்பி.